எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்துல தேவனுடைய சமூகத்துல வந்து உங்கள்கிட்ட சந்திப்பதிலே நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இந்த புதிய நாளிலே தேவனுடைய சமூகத்திலிருந்து நம்ம ஆரம்பிக்கும் பொழுது அந்த நாளே நமக்கு ரொம்ப ரொம்ப அதிசயமா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும். ரொம்ப ரொம்ப என்ன பண்றது, நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதுல நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனா இருக்கும். ஒரு நல்லது நடக்கும். அதனால இந்த காலை வேளையில தேவன் நம்மளை உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, இதோ திறந்த வாசல் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அது ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று தேவனுடைய வார்த்தை சொல்றார். சரி, திறந்த வாசலை வச்சிருக்காரு, அது நமக்கு என்ன செஞ்சா நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டே விஷயத்தை நம்ம பார்ப்போம். நீங்க வெளிப்படுத்தல் விசேஷம் 3ஆம் அதிகாரத்துல 7வது வசனத்துல இருந்து 8வது வசனம் வரைக்கும் நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா அதுல ஒரு சபைக்கு ஆண்டவர் சொல்லுகிறாரு. என்ன சொல்றாருன்னா, பரிசுத்தமும் இந்த மாதிரி என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல நம்ம வாசிக்க கேட்போம். ஒரே நிமிஷம். 3ஆம் அதிகாரத்துல நான் 7ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டிய என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகளை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலமிருந்தும் என் நாமத்தை நீ மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை அழகாய் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சகோதரனே, சகோதரியே, இந்த காலை வேளையிலே இந்த வீடியோ மூலியமா உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரே ஒரு காரியம் என்னன்னா, ஆண்டவர் உங்களுக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். என்ன காரியம்? ரெண்டே விஷயத்தை நம்ம செஞ்சோம்னா ஆண்டவர் நமக்கு அந்த திறந்த வாசலை க்ளோஸ் பண்ண மாட்டார். என்னன்னா, 8ஆம் வசனத்துல சொல்லுது, என் நாமத்தை அறிந்திருக்க, கொஞ்சம் பலம் இருந்து என் நாமத்தை நீ அறிந்திருக்கிறபடியால் உனக்கு இது நடக்கும், உனக்கு திறந்த வாசலை தருவேன். ரெண்டாவது, என் வசனத்தை கை கொண்டபடியால். வசனத்தை நம்ம என்ன பண்ணணும், அதை ஃபாலோ பண்ணணும், ரெகுலரா ஃபாலோ பண்ணணும், டே பை டே நல்லது செய்யணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நிறைய காரியங்களை சொல்லியிருக்காரு இல்லையா? தினந்தோறும் ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி நான் ரெகுலரா நம்ம ஃபாலோ பண்ணுறது கர்த்தர் நமக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, உனக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். ஆமென். இந்த வசனத்தை நீங்க தினந்தோறும் நீங்க அறிக்கை பண்ணுங்க. நிச்சயமா இந்த நாளிலே தேவன் உங்களோடு கூட இருப்பார். Have a nice day. Bye bye. Thank you.